இந்திய மாநிலங்களோட ஒப்பிட்டால் தமிழ்நாடு பல துறைகளில் முதன்மை மாநிலமாக தொடர்ந்து திகழ்ந்து வருது ஒன்றிய அரசு விதிக்கிற நேர்முக வரிகள்லையும் ஜிஎஸ்டி வரிகள்லையும் ஒன்றிய அரசுக்கு அதிக வருமானத்தை ஈட்டித்தர்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு தர்ற நிதிப்பகிர்வு தொகையில் மாநில அளிக்கிற மாநிலம் அளிக்கிற வரி வருமானத்துக்கு ஏற்ப ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு உரிய நிதி பங்கு வழங்காம குறுகிய அரசியல் நோக்கத்தோடு செயல்பட்டு வருது அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் காட்டின வழிகிற சிறந்த பல சமூக பொருளாதார திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி கடந்த நாலரை வருஷமா திராவிட மன்னர் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் கொடுத்து வரோம் பல்வேறு நெருக்கடிகளை மீறி போராடி தமிழ்நாட்டை உயர்த்தி வரோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல பேரங்க அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதும் தன்னுடைய சட்டமன்ற உரையில் மாநிலங்கள் உரிமை பெற அரசியல் சட்டமைப்பு சட்டத்தில் மறு ஆய்வு தேவையானதுன்னு குறிப்பிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் நீதியரசர் ராஜமன்னார் தலைமையில் ஒரு குழுவை அமைச்சார் ஒன்றிய மாநில உரிமைகளை சீராய்வு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு மே இருபத்தேழுல ராஜமன்னார் குழு தனது வரலாற்று சிறப்புமிக்க அறிக்கையை தமிழ்நாடு அரசு இது அளித்தது அந்த அறிக்கையை அடிப்படையாக வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் பதினான்காம் நாள் மாநில சுயாட்சி தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றினார் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அப்போதைய பிரதமர் திருமிகு இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு மடல் எழுதி மாநில மாநில சுழாட்சியுடைய தீர்மானத்தையும் இணைச்சு ஒன்றிய அரசு உரிய நடவடிக்கையில மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார் இன்றைக்கும் ராஜமன்னார் குழு குறிப்பிட்டுள்ள பல்வேறு பரிந்துரைகள் மிகவும் போற்றத்தக்கதாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டிய நிலையிலும் இருக்கு தமிழ்நாடு மேற்கு வங்கம் கர்நாடகம் கேரளம் ஆந்திரா தெலுங்கானா பஞ்சாப் ஜார்கண்ட் ஆகிய மாநிலங்களில் பாஜக அல்லாத கட்சிகளோட தலைமையில ஆட்சி நடக்குது இந்த பட்டியலில் காஷ்மீரும் ஒரு மாநிலமா இருந்திருக்கணும் ஆனால் ஒன்றிய அரசு அமைப்பு சட்ட அரசமைப்பு சட்ட விதிகளை மீறி தன்னிச்சையா காஷ்மீரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு ஆளுநருடைய ஆட்சி காலத்தில் காஷ்மீர் மாநிலத்தை ஒன்றிய அரசினுடைய நேரடியான ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக மாற்றி அறிவித்தாங்க இத்தகைய ஜனநாயக விரோத கூட்டாட்சியர் கூட்டாட்சிகளுக்கு எதிரான நடவடிக்கையை திராவிட முன்னேற்றக் கழகமும் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி எல்லா கட்சிகளும் சேர்ந்து கண்டித்தோம் இதுபோன்று நிலை தொடரக்கூடாது மாநிலங்களுடைய உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்படக்கூடாது என்ற உணர்வுல தான் மீண்டும் ஐம்பது ஆண்டுகளில் கூட்டாட்சிக்கு எதிராக நடைபெற்ற நிகழ்வுகளை ஆய்ந்து உரிய அரசமைப்பு சட்டத்தை அந்த திருத்தத்தை மேற்கொள்வதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் மாண்பு குரியன் ஜோசப் தலைமையில் ஒரு உயர்நிலை குழுவை நியமிச்சிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கர்நாடகா மாநிலத்தில் நடந்த தென்னிந்திய மாநிலங்களுடைய முதல்வர்கள் மாநாட்டை தொடர்ந்து அன்றைய ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்ற மேலாள் நீதியரசர் திரு சர்க்காரியா தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு குழு அமைச்சது நீதியரசர் சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டது இந்த ஆணைய ஆணையத்தினுடைய அறிக்கையில ஒரே ஒரு இடத்துல மாநிலங்களுக்கு ஆதரவா என்ன சொல்லியிருக்காங்க என்றால் இந்தியாவில் பொதுவாக பெருமளவில் அதிகார குவிப்பு நடைபெற்று வருகிறது இதை தடுப்பதற்கு பயனுள்ள வகையிலும் மனசாட்சியுடனும் எல்லா நேரங்களிலும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அளவுக்கு மீறிய அதிகார குவியல்களால் ஒன்றிய அரசுக்கு இரத்த குதிப்பும் மாநில அரசுகளுக்கு இரத்த சோகையும் ஏற்பட்டுள்ளது இதன் விளைவு என்னவெனில் நோயற்ற தன்மையும் திறமை தான் இதனுடைய வெளிப்பாடாக உள்ளது உண்மையில் அதிகார குவியல் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக அதிகப்படுத்துகிறதுன்னு அந்த அறிக்கையில் இருக்கு சர்க்காரிய ஆணையம் குறிப்பிட்ட இந்த கருத்துக்களுக்கு ஏற்ப மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்கும் வகையில் இந்த ஆணையம் அரசமைப்பு சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கு உரிய பரிந்துரைகளை செய்யல என்பதையும் நான் இங்கே குறிப்பிட்டாகணும் சர்க்காரியா ஆணையத்தின் அறிக்கை வெளிவந்த பிறகும் நாடாளுமன்றத்தில் பல சட்டங்களின் வழியாகவும் அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் வழியாகவும் ஒன்றிய அரசு கிட்ட பல அதிகாரங்கள் தொடர்ந்து குவிக்கப்பட்டு வருது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில மாநிலங்களின் உரிமைகளை நிலைநிறுத்த ஆய்வுக்குழு அமைக்கணும்னு திமுக வலியுறுத்தியதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதியரசர் புஞ்சி அவர்களோட தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகளால் பல முக்கியமான என்னவென்று கேட்டால் ஆளுநரை எப்படி நியமனம் செய்யணும் என்பதுதான் கட்சி சார்பற்ற முறையில் நடுநிலையாக செயல்படக்கூடிய சிறந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அந்த மாநில முதலமைச்சரோட கலந்து ஆலோசித்து ஒன்றிய அரசு நியமனம் செய்யணும்னு புஞ்சி ஆணையம் தனது பரிந்துரையை வழங்கியது இந்த ஆலோசனையை கூட ஒன்றிய அரசு இன்று வர ஏத்துக்கலன்னு பார்க்குறோம் தமிழ்நாடு தற்போதைய ஆளுநர் செயல்பாடுகளை வச்சே நாம தெரிஞ்சுக்க முடியும் இது போன்ற எண்ணற்ற சட்ட குறுக்கீடுகள் நிர்வாக குறுக்கீடுகள் வழியாகவும் பாஜக அல்லாத எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில அரசுகளுக்கு தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய வகையில் பல தடைகளை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி வருகிறது நிதி ஆணையங்கள் சுதந்திரமாக செயல்படுவதையும் ஒன்றிய அரசு தடுக்குது மாநிலங்களை அளிக்க வேண்டிய உரிய நியாயமான நிதி பங்கீட்டை மறுக்குது இதையெல்லாம் மீறி கடந்த நான்கு ஆண்டுகளா திராவிட மாடல் அரசு பல சிறந்த திட்டங்களை வகுத்து நிறைவேற்றி வருகிறது நிதி பற்றாக்குறை காலத்தில் கூட சிறந்த முறையில் நிதி மேலாண்மை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு எனும் இரற்றை இலக்க வளர்ச்சியை பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் அடைந்திருக்கிறோம் நடுநிலை தவறாத நல்லெண்ணம் கொண்ட பல அறிஞர்களும் பொதுநல நோக்கர்களும் திராவிட மாநில அரசோட சமூக நிதி திட்டங்களை பாராட்டி வரவேற்கிறாங்க இந்தி மொழியை திணிக்கிறதுல ஒன்றிய அரசு தீவிரம் காட்டி வருது பல்வேறு மொழி போராட்டக் களங்கள் எதிர்கொண்டு இந்தி திணிப்பே தமிழ்நாடு முறியடிச்சிருக்கு ஏராளமான அரசியல் தலைவர்கள் தமிழ் உணர்வாளர்கள் மாணவர்கள் போராடி கட்டாய இந்தியை தடுத்தாங்க அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டிலேயே இருமொழிக் கொள்கையை முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமாகவே நிறைவேற்றினார் தமிழ்நாட்டில் இருந்து எழுப்பப்படக்கூடிய இந்திய ஆதிக்க எதிர்ப்பு மாநில உரிமை முழக்கத்தை இப்போது இந்தியாவோட பல மாநிலங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க கர்நாடகா மேற்கு வங்க மாநிலங்களில் இருமொழி கொள்கையை ஆதரித்து குரல் எழுப்புகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உத்தவ் தாக்கரே ராய் தாக்கரே இணைஞ்சு இந்திய எதிர்ப்பு பேரணியை நடத்தினதும் பாஜக ஏக்நாத் சிண்டிய கூட்டணி ஆட்சியோட பாஜக முதலமைச்சர் பட்னாவிஸ் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் இந்தி கட்டாயம் கிடையாதுன்னு அறிவித்தார் இது இந்தியில் இது இதை இந்தியாவிலே இன்றைக்கு பார்க்கிறோம் இந்திய அளவிலே நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாபெரும் மாற்றம் இது மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து தமிழ்நாடு போராடி வருகிறது இதுக்காக திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையாளர்களான திரு மருசுரை மாறன் திரு கூசா அனந்தன் ஆலடி அருணா ஆகியோர் சிறந்த ஆய்வு நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மாநில உரிமைகளை வென்றெடுக்க எல்லாவிதமான ஆக்கப்பூர்வமான ஜனநாயக நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருது எனவே மாநிலங்கள் சுயாட்சி பெற தமிழ்நாடு அரசு ஏற்று நடத்தக்கூடிய முதல் தேசிய அளவிலான கருத்தரங்கில உரையாற்ற இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர்களும் சட்ட வல்லுநர்களும் பேராசிரியர்களும் ஒன்றிய மாநில உறவுகள் மேம்பட தங்களுடைய சீரிய கருத்துக்களை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்கே எனக்கு முன்னால் நம்முடைய முன்னாள் நீதியரசர் மாண்மிகு சிலமேஸ்வரர்கள் சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள் தற்போதுள்ள நீதித்துறை நடைமுறைகள் அரசு நடைமுறைகளில் தமிழ் அனுபவத்திலிருந்து கருத்துக்களை எல்லாம் அவர் பகிர்ந்திருக்கிறார் அவருடைய உரை அனைவருக்கும் புதிய கோணத்திலான ஒரு சிந்தனையை நிச்சயமாக தூண்டியிருக்கும் அதுபோல் இந்த எல்லோருடைய உரையும் அமையும் என்று நான் நம்புகிறேன் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியிலே கூட்டாட்சி என்ற கொள்கை திட்டம்தான் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையும் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டையும் மேலும் வலுப்ப வலிமைப்படுத்தக்கூடும் அதுக்கு நம்முடைய உயர்நிலைக்குழு சிறந்த முறையில் பணியாற்றி வருது அதற்கு உதாரணம் இந்த குழுவினுடைய தலைவர் நீதியரசர் மாண்மிகு குரியன் அவர்கள் பேசும்போது ஒரே வரையிலே சிறப்பாக சொன்னார் பலரும் சொல்லும் தேசம் முதன்மை என்பதை விட தேசத்தை உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டமே முதன்மை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார் இந்த வரலாற்று சிறப்புமிக்க குழுவில் அவருடன் இணைந்து பணியாற்றும் திரு அசோக்வர்தன் ஷெட்டி அவர்களுக்கும் டாக்டர் நாகநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் இந்த குழு அளிக்கக்கூடிய பரிந்துரைகள் மாநிலங்கள் தன்னுரிமை பெற்று ஒரு புதிய வலிமையான இந்தியா உருவாக வழிவகுக்கும் என நான் உறுதியாக நம்புகிறேன் தன்னிறைவை பெற்ற மாநிலங்களின் முயற்சியால் தான் ஒன்றுபட்ட இந்தியா வலிமை பெறும் பலவீனமான மாநிலங்களால் இந்தியாவை உயர்த்த முடியாது எனவே இந்திய ஒருமைப்பாட்டில் உண்மையான அக்கறை கொண்ட எல்லாரும் மாநில சுயாட்சி கொள்கைக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கக்கூடிய குழு போல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இது போல குழு அமைச்சு மாநில உரிமை முழக்கத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகிறேன் மாநில சுயாட்சி ஒன்றியத்தில் கூட்டாட்சி எனும் விழுமியங்கள் கொண்டதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் பெற நாம் எல்லாம் பகையிலும் முயற்சி செய்வோம் என்று சொல்லி நான் இந்த அளவோடு என் உரையை நிறைவு செய்கிறேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்